தக்காளியில் 100க்கும் மேற்பட்ட ரகங்களை பாதுகாத்து உற்பத்தி செய்து பரவலாக்கம் பண்ணிகிட்ருக்கோம். அதில் முக்கியமான ஒரு தக்காளி ரகம் இது பாருங்கள். செடி முழுக்க முள்ளாக இருக்கும். இதுதான் அதோடைய பூக்கள். இந்த காய் பாருங்கள், இதுதான் காய் வைக்க ஆரம்பிக்கும். ஸோ கொத்து கொத்தாக நிறைய காய்க்கும். இந்த தக்காளி தான் முள் தக்காளிங்க. ஸோ இந்த முள் தக்காளி எவ்வளோ வறட்சி இல்லைனாலும் இருக்கும். பழம் குட்டி குட்டியாக தான் இருக்கும். நம்மளுடைய ஸ்பூன் தக்காளி விட ஒரு சுற்று பெருசாக வரும். இது நல்லா காஞ்சிருச்சு, அதனால் கொஞ்சம் குட்டியாக இருக்குது. ஸோ இந்த முள் தக்காளியில் ஃபுட் அனலைசஸில் பார்த்தீங்கன்னா இதோடைய நியூட்ரிஷனல் வேல்யூ அதிகமாக இருக்குன்னு சொல்லப்படுது. பாருங்க, பூக்கள்லாம் கொத்து கொத்தா, செடி ஃபுல்லாக முள்ளாக இருக்கும். ஆனால் இதில் அதிக மருத்துவ குணம் இருக்குதுன்னு நம்ம முன்னோர்கள் வந்து சொல்கிறாங்க. இந்த ரகத்தை பார்த்துட்டு இந்த காய் நல்லாவே இனிப்பாக இருக்குது. இப்போ காய் இருக்கு இல்லையா, இது பழுத்ததுக்கப்புறம் நல்லா இனிப்பாக இருக்குதுங்க. நம்ம அப்படியே பறித்து சாப்பிட்டுக்கலாம். ஒரு செரி தக்காளி மாதிரி இதை வந்து பறித்து நம்ம சாப்பிட்டுக்க முடியுது. சமையலுக்குமே இதை நம்ம பயன்படுத்த முடியும். இதில் விதை வந்து அதிகமாக இருக்கும். நிறைய விதை குட்டி குட்டியாக விதை வந்து அதிகமாக இருக்குங்க. இந்த இலை அமைப்பு இதெல்லாம் பாருங்கள். இது ரொம்ப அரிது, அவ்வளோ இயல்பாக பார்த்துருக்க மாட்டாங்க யாரும். ஸோ இதையுமே உற்பத்தி செய்து நிறைய விதை பரவலாக்கம் வந்து பண்ணியிருக்கிறோங்க. வேலி ஓரங்களில், தோட்டங்களில் வேலி ஓரங்களில் வேலி பயிர்கள் மாதிரியுமே இதை வைக்கலாம். அதிகமான பராமரிப்பு இல்லை. இப்போது இது பார்த்திங்கன்னா ஒரு கண்டெய்னரில் தான் வச்சுருக்குறோம். இந்த கண்டெய்னரில் கூட தண்ணி ஊற்றாமலோ கொஞ்சம் பராமரிப்பு இல்லாமல் தண்ணி மாய்ஸ்சர் இல்லாமல் இருந்தாலுமே கூட தாக்கு பிடிக்குதுங்க.